வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் தலைவர்கள், நிறுவனங்கள், திரைத்துறையினர் அறிவித்த உதவிகள் குறித்து முதல்வர் பினராயி விஜயன் பட்டியலிட்டுள்ளார். கேரள தலைமைச் செயலகத்தில் செய்தியாளரிடம் பேசி பேசிய அவர், வயநாட்டில் பாதிக்கப்பட்டோருக்கு நூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் நூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என்று அறிவித்துள்ளதாகவும் கூறினார். இதேபோன்று பல்வேறு நிறுவனங்கள் வீடுகளை கட்டிக் கொடுக்க உள்ளதாகவும், மீட்பு பணி முடிந்தவுடன் போதிய நிலம் கிடைத்ததும் கட்டுமான பணிகளை அவர்கள் தொடங்கலாம் என்றும் பினராயி விஜயன் தெரிவித்தார். பல்வேறு நிறுவனங்கள், தொழிற்சங்கங்கள் நிதி வழங்குவதாக அறிவித்துள்ளதாக தெரிவித்த அவர், புலம்பெயர்ந்தோரும் திரைத்துறையினரும் முன்வந்து உதவிகளை வழங்குவதாக கூறினார். திரைப்பட நடிகை நயன்தாரா இருபது லட்சம் ரூபாயும், நடிகர் அலன்சியர் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளதாகவும் முதல்வர் பினராயி விஜயன் பட்டியலிட்டார். வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தயவு செய்து உதவி செய்ய முன்வாருங்கள் என நடிகர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார்.
ஒரு டேரக்டர் வந்திருக்காரு, is youngster and new film. So அவரோட இப்போ பிளானிங் போயிட்டுருக்கு இப்போ. And lot of other directors also approaching, senior directors approach பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஃபார் ப்ராஜெக்ட் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஃபார்மஸ்ட் வந்து இப்போ இந்த வயநாடு நடந்தது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அவ்வளோ பேர் வந்து அந்த வந்து உயிர் இழந்திருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸு எங்களுடைய very deeply saddened and it's unfortunate. Everyone யாரெல்லாம் பண்ண முடியுமோ, என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. Through this press meet we really like to request, யாரெல்லாம் என்ன பண்ண முடியும், even if you give one rupee or உங்கள் ஓல்டு க்ளோத்ஸ் இல்லாட்டி எதுவோ என்ன முடியுமோ, ஃபுட் எதுவோ, ப்ளீஸ் do support, help பண்ணுங்கள். People need it. So.
Already நிறைய பிளாக் பாஸ்டர்ஸ் கொடுத்துருக்கோம். பாஸ்டில் பிரசாந்த் எனக்கு ஒரு ரொம்ப ராசியான ஜோடி. ஸோ இன்னொரு ஒரு பிளாக் பஸ்டர்ஸ்க்கு வெயிட் பண்ணுறேன், அந்தாகன். இதில் அந்தாகனில் வந்து ரொம்ப சங்கியாக ரோல், சூப்பரான ஒரு ரோல் இருக்குது and it's excellent. So all credit actually goes to Thiagarajan sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.